ஆனால் ஆவிக்கென்று விதைக்கும் போது என்னத்தை அறுப்போமா? சொல்லுங்க, என்னத்தை அறுப்போமா?
நித்திய ஜீவன்
நித்திய ஜீவனை. இப்போ வந்து இது விதைக்கிறதை குறித்து சொல்லுது. அடுத்தது சொல்லுங்க, ஆவியினாலே விதைக்கிறது. சொல்லுங்க, ஆவியினாலே.
விதைக்கிறது.
சொல்லுங்க, விதை என்றனா என்ன அப்படின்னா, ஒரு மரத்தின் விதை மாத்திரம் விதை அல்ல, அதுவும் விதை. சொல்லுங்க, விதை என்னது? மரத்தின் மரத்து இருக்குது விதை, அது மட்டும் விதை அல்ல. நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் விதை. நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் விதை.
விதை.
அது மாத்திரமல்ல, நம்ம செயல்கிற செயல்கள் இருக்குது பாருங்க, அது ஒவ்வொன்றும் ஒரு விதை. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஆண்டவர் பார், வசனத்தை விதையா சொன்னாரு. வசனத்தை என்ன பண்றாரு?
விதைய
விதையா உருவகப்படுத்தினாரு. இந்த இடத்துல சொல்லும் போது என்ன சொல்றோம்னா, ஆவிக்கென்று விதைக்கணும். விதைக்கணும்னா நம்ம பேசுகிற வார்த்தையும் நம்ம செயல்படுகிற செயல்களும் அது ஒவ்வொன்றும் விதையா இருக்கிறது.
ஆமென்.
சொல்லுங்க, ஒவ்வொன்றும் என்ன பண்றது? நம்ம எதை பேசுகிறோமோ அதே அறுப்போம்.
விதையாய் இருக்கிறது.
நம்ம எதை விதைக்கிறோமோ, எதை செய்கிறோமோ அதையே தான் நமக்கு என்ன பண்ண திரும்பி வரும். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த இடத்துல பாருங்க, மாம்சத்துக்கென்று விதைக்கிற மாம்சத்தினால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிற ஆவியினாலே நித்திய ஜீவனை.
அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் நல்ல நித்திய ஜீவனை அறுப்பான்.
நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாது இருப்போமாக.
ஆமாக தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்திலே அறுப்போம்.
நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். இப்ப பாருங்க, இப்ப என்ன சொல்றாரு? எப்பா நீங்க நன்மை செய்வதில் சொல்லுங்க, நன்மை செய்வது.
செய்வதில்லை, நன்மை செய்வது
பக்கத்துல சொல்லுங்க, நன்மை செய்வது. நல்லது செய்யறது வந்து ஒரு விதை. சொல்லுங்க, நல்லது செய்யறது, நல்லா பேசுறது ஒரு விதை, நல்லா செயல்படுறது ஒரு விதை.
ஒரு விதை. விதை.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்ப சொல்லுது, எப்பெல்லாம் நல்ல காரியத்தை நீ பேசுறமோ நல்லதே உனக்கு வரும். அன்பா பேசுனா அன்பு வரும், கோபமா பேசுனா கோபம் வரும், ஆத்திரமா பேசுனா ஆத்திரம் வரும், சாந்தமா பேசுனா சாந்தம் வரும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆ நீ அன்பா பேசுனா அடுத்தும் அன்பா பேசுவான். நீ கோபமா பேசுனா ஏய் நீடா ஏய்ன்ற அவன். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? அதனால நம்ம என்ன பண்ணோம், மனுஷன் எதை விதைக்கணும் அப்படின்னா நல்ல வார்த்தைகளை விதைக்கணும். ஏன்னா அப்போ தான் நல்ல வார்த்தைகள் நல்ல காரியங்களை அறுக்க.
முடியும்.
அதே மாதிரி நல்ல செயல்களை விதைக்கணும், நல்ல கிரியைகளை விதைக்கணும், நல்ல காரியங்களை விதைக்கணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஏன் இந்த நல்ல காரியங்கள் எல்லாம் ஆவியினாலே விதைக்கிறோம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
எப்போ நல்லது செய்யறதெல்லாம் ஆவியானவர் தான் செய்ய சொல்லுவார். கெட்டது செய்ய சொல்றதெல்லாம் மாம்சத்தின்படி பிசாசின்படி செய்வோம்.
மாம்ச.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
அப்போ நம்ம நல்ல காரியம் இருக்குன்னா நல்ல காரியத்தை செய்தாகணும். ஆவியானவர் எப்போதுமே என்ன பண்ணுவாராம்? நல்ல காரியத்தை செய்ய சொல்லுவாராம். சொல்லுங்க, ஆவியானவர் என்ன பண்ணுவார்? எப்போதும் என்ன பண்ணுவாரா?
நல்ல காரியம்
ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவிக்கென்று என்ன பண்ணுவான்? நித்திய ஜீவனை அறுப்பான்.
அறுப்பான்.
அப்போ நன்மை செய்கிறதுலே நீங்க என்ன பண்ணுதுங்க?
சோர்ந்து போகாமல் இருப்போமா.
சோர்ந்து போகாதிருங்க, நல்ல காரியங்களை செஞ்சுட்டே இருங்க.
ஜெபம் பண்றது ஒரு நல்ல காரியம், கோயிலுக்கு வர்றது நல்ல காரியம், ஞானஸ்நானம் எடுக்கிறது நல்ல காரியம், பாடுறது நல்ல காரியம், கொடுக்கறது நல்ல காரியம், வசனத்தை கேட்கறது நல்ல காரியம், ஏழைக்கு இறங்குவது நல்ல காரியம், அம்மா அப்பாவுக்கு எதனா உதவி செய்யறது நல்ல காரியம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நல்ல காரியங்களை செய்யுங்க. சொல்லுங்க, நல்ல காரியங்களை செய்யுங்க.
செய்யுங்க.
அதுக்காக என்ன இன்னத்தை செஞ்சு இன்னத்தை கண்டோம், செஞ்சு செஞ்சு என்ன புண்ணியம் இருக்குது, ஆ இப்படிலாம் ஏமாத்துறாங்க போ விட்டுடுவோம். சில பேர் பத்து பேர் வந்து கொடுத்துட்டு ஏமாத்தணும் வச்சுங்களேன், ஐயோ விட்டுறோம்பா போதும்பா, பட்டுது போதும், இனிமேல் பட முடியாது. ஆண்டவர் சொல்கிறாரு, பரவாயில்ல, நல்லது செஞ்சு துன்பத்தை அனுபவிக்கிறா பரவாயில்ல இருக்கட்டும், கெட்டது செஞ்சு பாடு அனுபவிக்கிறத பாட்டிலும் நல்லது செஞ்சு துன்பத்தை அனுபவிக்கிறது மேலானது.
நல்லது செய்வது மேல்.
இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
பாரு, இந்த இடத்துல சொல்றாரு, தளர்ந்து போகாது இருந்தால், அதாவது நீ செய்யறத சோர்வில்லாம தொடர்ந்து தளர்ந்து போகாம டயர்ட் ஆகாம தொடர்ந்து செஞ்சா ஏற்ற காலத்தில் அறுப்போம்.
ஏற்ற காலத்தில் அறுப்போம்.
நல்லதுக்கான விதையை என்ன பண்ணுவோம்?
அறுப்போம்.
அறுப்போம். பதினெட்டு வருஷமா வந்தான், ஐயோ இவ்வளோ நாள் போயிட்டோம், இன்னத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னு இயேசு வர அன்னைக்கு எனக்கு போகாது இருந்திருந்தா அவ கூனி என்ன பண்ணியிருக்காரு, நிமிந்து போயிருக்கவே இப்போ இருந்தா ஒரு ஆமென்னு சொல்லுங்க.
முடியாது. ஆமென்.
எத்தனையோ நாள் என்ன பண்ணா அலங்கார வாசல்ல வந்தானுங்க. இன்னைக்கு பேதுரு வர வரைக்கும் அவனுக்கு அன்னைக்கு வந்திருக்கான், இவ்வளோ நாள் போனோம்ப்பா, இன்னத்துக்குப்பா போகிறது பாப்பா அப்படி விட்டுருந்தாங்களா? இல்லை, அன்னைக்கும் போனாங்க. ஆண்டவர் அந்த இடத்துல எழுப்புனார் அவனை. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
முப்பத்தெட்டு வருஷமா அவன் என்ன பண்றான், அங்க காத்துன்னு இருந்தான், தளர்ந்தே போல. என்னைக்காவது ஒரு நாள் நடக்கும், என்னைக்காவது ஒரு நாள் நடக்கும் அப்படி தளர்ந்து போகாம அந்த இடத்துல என்ன பண்றான், தேவதூதன் கலக்குவான், தேவதூதன் கலக்குவான், காத்து காத்து ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், முப்பத்தெட்டு வருஷம் நிற்கிறான். அவன் ஏஞ்சி போயில்ல. ஆனா வந்தாரு பாருங்க, தேவதூதன் இல்லை, இயேசுவே வந்தாரு. எப்பா நீ படுக்கை எடுத்துட்டு நடப்பான்னார்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இவ்வளோ நாள் கோயிலுக்கு போய் என்னத்தை புண்ணியத்தை கண்டேன், இவ்வளோ நாள் விதைச்சு என்னத்தை இவ்வளோ நாள் நல்லது செய்ய, நான் இன்னும் யாருக்கும் செய்ய மாட்டேன். இந்த காரியத்தை எடுக்கவே எடுக்காதீங்க. நான் ஏ நல்ல காரியத்தை செய்யறதுக்காக உங்களை வச்சிருக்கிறார், நல்ல விதைகளை விதைக்கிறதுக்கு வச்சுக்கிறார், நல்ல காரியங்களை செய்யறதுக்குன்னே வச்சுக்கிறார். தளர்ந்து போகாமல் என்ன பண்ணுங்க, செய்யுங்க. ஏற்ற காலத்துல நீங்க அறுப்பீங்க.
ஏற்றது. ஆமென்.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
ஜெபம் பண்றதை விடாதீங்க, ஆலயத்துக்கு வர்றது விடாதீங்க, பைபிள் வாசிக்கிறதை விடாதீங்க, கொடுக்கறத விடாதீங்க, உற்சாகமா கொடுக்கறத விடாதீங்க, தேவனுக்கு ஊழியம் செய்யறதை விடாதீங்க, குடும்ப ஜெபத்தை விடாதீங்க. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? இல்லைங்க என்னத்த ஒண்ணு இல்லைங்க, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலைங்க, நான் இனிமேல் குடும்ப ஜெபத்தை ஜெபிக்க மாட்டேன்.
ஆமென்.
எல்லாம் தளர்ந்து போகாது இருந்தால் ஏற்ற காலத்தில் நாம் என்ன பண்ணுவோங்க, அறுப்போம்.
அறுப்போம்.
சோர்ந்து போகாதீங்க.
சில பேர் அப்படிதான், ஸ்டாப் பாஸ்டிங்லாம் நல்லா தான் இருந்துச்சு, முடிவு சரி இருக்காது. சொல்லுங்க, முடிவு சரி இருக்காது.
சரி இருக்கு.
பாருங்க, அன்னைக்கு வந்து அந்த கொட்டா இருக்கிற சர்ச்செல்லாம் நல்லா வந்து மக்கள்லாம் இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்களுக்குள்ள என்ன இல்லை? ஆவி குளிர்ந்து போச்சு, உணர்வு இல்லை, புத்தி சொல்லாம கேட்கறதுக்கு மனசு இல்லை, என்ன ஆச்சுன்னு தெரியல, வஞ்சிக்கப்பட்டாங்க, ஏமாற்றப்பட்டுட்டாங்க. இப்போ என்ன சொன்னாலும் காதுல போக மாட்டுது. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க நான் சொல்றது? அப்படி நம்ம இருக்க தளர்ந்து போகாதீங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
எப்போதும் ஒரே மாதிரிங்க கர்த்தருடைய காரியத்துல மட்டும் நீங்க என்ன பண்றது, செய்யறது விட்டு விட்டு, அதை சொல்ல சிலர் ஆலயத்துக்கு போவதை விட்டு விடுவது போல நீங்க என்ன பண்ணாதீங்க, இருக்காதீங்க.
போல விட்டு விடக்கூடாது.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
தளர்ந்து போகாது இருந்தால் ஏற்ற காலத்தில், என்ன சொல்லுங்க, ஏற்ற காலம் வரப்போது, அறுக்கிற காலம் வரப்போது.
ஏற்ற கால.
நீங்க செய்யற நன்மைக்கெல்லாம் கர்த்தர் நிச்சயமா தருவாரு.
ஆமென்.
புறஜாதியாகிய கொர்நேலியுவுக்கே என்ன பண்ற, வீட்டுல தோண்டி அவனுக்கு ரட்சிப்பை கொடுப்பாருன்னா, தேவ பிள்ளையாகிய நீ சோர்ந்து போகாமல் நன்மை செய்கிறவனுக்கு நிச்சயம் உனக்கு என்ன மகிமையும் கனமும் உண்டு.
ஆமென். ஆமென். ஆமென்.
சோர்ந்து போகாத, அடுத்தவங்களை விட்டு கெட்டும் போகாத. அவன் பாதியில ஏஞ்சி போறான், அவன் ஒழுங்கா கோயிலுக்கு வரல, பாஸ்டர் ஒழுங்கா கோயிலுக்கு வர்றாரு, ஆவியானவர் இருக்கிறாரு, எல்லாம் கரெக்டாக நடக்குது. நான் எதை பார்ப்பேன்? நல்ல சாட்சியை தான் பார்ப்பேன்.
ஆமென்.
இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. இந்த இடத்துல சொல்றது பாருங்க, ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்துக்கு யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தாருக்கு என்ன பண்ணுவோம்?
ஹல்லேலூயா. நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக விசேஷமாக விசேஷ குடும்பத்தார்களுக்கு நன்மை செய்ய கடவோம்.
நன்மை செய்வோம். விதை என்பது என்னது? ஆவியினால விதைக்கிறது என்ன? விசுவாச குடும்பத்துக்கு நன்மை செய்யறது. சொல்லுங்க, விசுவாச குடும்பம் யாரு? யாருக்கு தெரியுமா நீங்க நன்மை செய்யணும்? விசுவாசம் இல்லாதவனுக்கு செஞ்சு ஒன்றையும் புண்ணியமே இருக்காது. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? அவன் வாங்கி சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவான்? புறம் பேசிட்டு போயிடுவான். கடவுள் மேல விசுவாசமாகறான் பாருங்க, நம்பிக்கையோடு காத்திருக்கிறான் பாருங்க. அவனுக்கு எதனா செஞ்சான்னு வச்சுக்க, அவன் சொல்லுவான், ஆண்டவரே உமக்கு தோத்திரம் ஆண்டவரே, என்னை கைவிடல ஆண்டவரே, என்னை மறக்கல ஆண்டவரே, எனக்கு நீங்க உதவி செஞ்சீங்க ஆண்டவரே அப்படின்னு நீங்க கொடுத்ததுக்காக கர்த்தரை சோத்திரம் பண்ணுவான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
அதை தான் இந்த பாஸ்டர் செய்கிறார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நன்றி உள்ள இருதயம். ஒவ்வொரு ஒவ்வொரு காரியத்துக்கும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவேன். சின்னதானாலும் பெருசானாலும் உக்காந்துங்கன்னு, ஆண்டவரே நன்றி ஆண்டவர், இதை தந்தீங்க ஆண்டவரே, இதை செஞ்சீங்க ஆண்டவரே நன்றி. விசுவாச குடும்பத்தாருக்கு செய்யுங்க. விசுவாசம் இல்லாதவனுக்கு செஞ்சு ஒன்றும் புண்ணியம் கிடையாது. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
நான் கேட்குறேன், ஒரு விதையை விதைக்கிறீங்க, இது விளையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் விதைப்பீங்களா? விதைக்கவே மாட்டோம். அந்த விசுவாசம் இல்லாத யாருங்க? அவனுக்கு விதைக்கவே முடியாது. அதை விளையாதுன்னு நம்ம நினச்சினுக்கிறான். அவனுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? விசுவாச குடும்பத்தாருக்கு இருந்தால் ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
பாருங்க, நம்ம வேலையை நம்பி நாங்கள் இருக்கல.
பொருளை நம்பி இல்லை, மனுஷனை நம்பி இல்லை, கர்த்தரை நம்பி இருக்கிறோம்.
ஆமென்.
சில பேர் சொல்கிறான் பாரு, ஐயா இங்கே ஏரி இல்லை, இங்கே வந்து அணை இல்லை, நாங்கள் வானம் பார்த்த பூமியா, எப்போ மழை பெய்யுதோ அப்போத்தான் பயிரெல்லாம் என்ன பண்ணோம், நாங்கள் வானத்தை பார்க்குறோம், எங்கள் கைகளை கர்த்தருக்கு நேராக கூப்பிடுகிறோம்.
நேராக ஏறெடுக்கிறோம். ஆமென்.
என்ன ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சு என்ன பண்ணுறோம்? விசுவாசத்தோடு காத்திருக்கிறோம். ஹல்லேலூயா. அந்த ஜனங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இன்றைக்கு என்ன பண்ணுறது? வெறுமையாக இருக்கலாம், இன்றைக்கு குறைவாக இருக்கலாம், இன்றைக்கு ஒன்றுமில்லாத இருக்கலாம். ஆனால் இவர்கள் வாழ்க்கை மாறணும், இவர்கள் கொடுக்கிறவளா மாறணும், விதைக்கிறவளா மாறணும், மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறவளா மாறணும், மேன்மையா மாறணும், இவர்கள் பாத்திரம் நிரம்பி வழியணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்றோம்.
ஆமென். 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 ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ இப்படிப்பட்டவங்களுக்கு கொடுக்கணும், அந்த விசுவாச குடும்பங்களுக்கு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அவன் தான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவான். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நமக்கு கிடைக்க ஏற்ற சமயம். ஒவ்வொருத்தருக்கும் சமயம் வரும். ஆமேன்.
ஆமென்.
சமயம் வரும். சில பேர் என்ன பண்ணுது, ஐயோ இந்த நேரத்தில் போட்டால் பத்து தரேன் நாயா, போய் போய் போட்டேயா, எல்லாம் இருபத்தஞ்சு லட்சம் கடன் ஆயிடுச்சியா. பார்த்துருப்பாங்க. நாலாம் முடுங்கு அஞ்சாம் முடுங்கு ஏற்ற சமயமா குத்துருவாங்க, மாட்டிப்பாங்க. நான் சொல்கிறேங்க, ஏற்ற சமயம் ஊழியத்துக்கும் ஊழியக்காரங்களுக்கும் தேவனுடைய ஆலயங்களுக்கும் நம்ம செய்ய வேண்டியது அவசியம். அது நமக்கு விதை, அது முப்பதும் அறுபதும் நூறுமாக நமக்கு விளையும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆவிக்கென்று விதைங்க. சொல்லுங்க, நீங்க விதைக்கிறத விதைக்கிற பழக்கமாக தான் அவங்க ஆவியினால நடத்தப்படுறாங்கன்னு அர்த்தம். விதைக்கிறது பழக்கமே இல்லையா, அங்கே ஆவியானவர் சொற்பேச்சே கேட்காதவங்கன்னு அர்த்தம். சொல்லுங்க, ஆவியானவர் சொற்பேச்சே கேட்காதவங்க.
சொல் பேச்சு.
சொல்லு, அப்பா சொல்லுவார்ல, இவன் என் சொல் பேச்சே கேட்க மாட்டான்பா, ஏன்னா சொல்றதே செய்ய மாட்டான்ப்பான்னுவார். ஆவியானவர் தான் சொல்லுவார், என்ன சொன்னாலும் ஏற மாட்டுதுப்பா இவனுக்கு. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம், இந்த நல்ல காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். ஆவியினால நடத்தப்படுகிற அனுபவங்களை குறித்து நாங்கள் போதித்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்க சிந்தையெல்லாம் மாம்ச சிந்தையா இருக்கக்கூடாது, ஆவியின் சிந்தையா இருக்க வேண்டும் என்று சொல்லி, ஆவியினால நடத்தப்பட்டால் பிழைப்பீர்கள் என்று சொல்லியிருக்கிறீங்களே, ஆவியானவர் எங்களுக்குள்ள இருந்து சாட்சியிடுகிறார் என்று சொல்லியிருக்குது ஆண்டவரே. நமக்கு கிடைக்கிற சமாய சகாயத்துக்கு ஏற்ற விதத்துல ஆண்டவர் ஆவிக்கென்று விதையுங்கள் என்று சொல்லியிருக்கிறதே, நல்ல காரியங்களை செய்யவும், நல்ல காரியங்களை பேசவும் ஆண்டவரே, அதை விதைக்கவும், சோர்ந்து போகாமல் அதை செய்யவும், தொடர்ந்து செய்யவும் இந்த நாளிலே எங்களுக்கு நீர் கிருபை செய்யுங்க. உமது பரிசுத்த ஆவியானவர் கிருபை செய்யுங்க ஆண்டவர். இது நாள் வரை எங்களுக்கு உதவி செஞ்சீங்க, இனியும் உமது வசனம், உமது ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களை நடத்துங்க ஆண்டவரே. உமது பொற்பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். இந்த மக்களுக்குள்ள பேசுங்க, ஆவியானவரை கிரியை செய்யுங்க, எண்ணங்களெல்லாம் மாத்துங்க, ஆவியின் சிந்தையா மாத்துங்க, புதிதான சிந்தையா மாத்துங்க, கிறிஸ்துவின் சிந்தையா மாத்துங்க, சாட்சி உள்ளவர்களா மாத்துங்க, ஜீவனுக்கு ஏதுவாய் பேச, ஜீவனுக்கு ஏதுவாய் நடக்க நீர் கிருபை செய்யுங்க.
எல்லாம் மாம்ச காரண சிந்தையெல்லாம் ஒழிந்து போகட்டும் ஆண்டவரே.
ஆமென்.
கல்வாரி ரத்தத்தை தெளிக்கிறோம், இவர்களை ஆசீர்வதிக்கிறோம். இவர்கள் மேல உமது புண்ணியம், இவர்கள் மேல உமது ஜீவன், இவர்கள் மேல உமது ஆசீர்வாதம் என்றென்று நிலைக்கட்டும் அப்பா. இயேசுவின் நல்ல நாமத்தினால் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆமென். கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாது.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
Praise the Lord.